திமுக ஆட்சியினுடைய செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஏமாற்றம் அளிப்பதாகத்தான் இருக்கிறது. கண்டிப்பாக கொடுத்த வாக்குறுதிகளில் பலவற்றை அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை.
எந்த பயனும் இல்லை.
அந்த மகளிருக்கான உரிமைத் தொகை என்பது ஆயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு கிரைட்டீரியா வச்சாங்க. அதுவும் ரெண்டரை மா வருஷம் பொறுத்த பிறகு தான் அதை செயல்படுத்துகிறாங்க.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
அதே போல் வந்து கல்வி கடன் ரத்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளித்த ஒரு விவகாரம். இந்த மாதிரி வந்து குறிப்பிடத்தக்க, அதாவது கேட்சிங்காக இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்ற முடியாமல் கோட்டை விட்டார்கள் என்பதுதான் கள யதார்த்தம்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் ஒருத்தர் மேலே கூட நடவடிக்கை எடுக்கல.
ஏண்டா வெக்கமா இல்லை உங்களுக்கு?
அதில் சிலருக்கு பதவி உயர்வு கூட கொடுத்துருக்காங்க. அவர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தும் பொழுது ஐஜியாக இருந்தவர் இந்த கவர்மெண்ட் stalin கவர்மெண்ட் வந்தோன்னா டிஜிபியாக மாற்றிருக்காங்க.
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் நடந்த அந்த துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பதிமூணு பேர் கொல்லப்பட்டதை பிரச்சாரமாக்கி ஒரு தேர்தல் அல்ல, ரெண்டு தேர்தல்களில், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல்கள், இரண்டு தேர்தல்களில் அதை வைத்து வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற்றது திமுக. பத்தாண்டு காலம் உங்களுக்கெல்லாம் தெரியும், என்னை போன்றவர்கள் திமுகவுக்கு எவ்வளவு ஆதரவாக பேசினோம் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் இந்த அரசுக்கு ஆதரவாக, அதுவும் குறிப்பாக ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு எடப்பாடி ஆட்சி காலத்தில் இந்த அரசுக்கு ஆதரவாக எவ்வளவு தூரம் என்னை போன்றவர்கள் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் பேசினோம், எழுதினோம் என்பதை நீங்கள் நன்றாக, உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் நன்றாக அறிவீர்கள்.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
அந்த கோணத்திலிருந்து பார்க்கும்பொழுது ஒரு தனி மனிதனாக, பத்திரிகையாளனாக, ஒரு பிரஜையாக, ஒரு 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 குடிமகனாக, திமுகவுக்கு வாக்களித்தவன் என்கின்ற முறையிலும் சேர்த்து சொல்கிறேன், ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது.
தமிழக மக்கள் இந்த அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்தது என்ன, என்ன கிடைக்காம போயிடுச்சு? போனீங்க மகளிர் உதவி தொகை தொடங்கி பல்வேறு திட்டங்களை நீங்க சொல்றீங்க, ரொம்ப அதிகமா எதிர்பார்த்துட்டோமோ, அந்த அளவுக்கு இவங்க பேசிட்டாங்களோ?
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
இந்த எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் யார் காரணம்? உங்களை யார் இந்த வாக்குறுதிகளை கொடுக்க வைத்தது?
அட உங்களை தான்ப்பா.
இன்னைக்கு திமுக அரசு சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் தேர்தல் வாக்குறுதிகள்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான்
டி ஆர் பாலு முன்னாள் மத்திய அமைச்சர், கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் மத்தியில் எம்பியா இருந்திருக்காரு, டெல்லியில் மந்திரியா இருந்திருக்காரு. அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி, இந்தியாவின் முதிர்ந்த அரசியல்வாதிகளில் ஒருவர்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு
அவர் தலைமையில் போடப்பட்ட குழுவில் பெரிய அறிஞர்கள்லாம் இருந்தாங்க. இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்ற முடியாதவை என்பது தெரிந்தே அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரளுவாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
பழைய பென்ஷன் திட்டத்தை பத்தி இவர்கள் வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் வந்தால் பழைய ஓய்வு திட்டம் கண்டிப்பாக கொண்டு வரப்படும். என்ன நடந்தது?
காலி கப்பா கொடுத்துருக்கானே, ஏப்ரல் ஃபூல்.
எலெக்ஷன் முடிஞ்சு பிடிஆர் நிதியமைச்சராக இருக்கும்போது ஓப்பனாக பதவியேற்ற கொஞ்ச நாள்லயே சட்டமன்றத்தில் வெளிப்படையாக சொல்றாரு, பழைய ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு அமல்படுத்த முடியாதுன்றாரு.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
எப்படி கூச்சமே இல்லாமல் உங்களால் வந்து மேனிஃபெஸ்டோவில் ஒன்றை சொல்லிட்டு பதவிக்கு வந்தோன்னா மாற்றி பேச முடியுது?
கூச்சமே இல்லை.
எட்டு வழி சாலை திட்டம் அதை என்ன இப்போ சொல்றாங்க, இப்போ பேரை மாற்றி கொண்டு வர போறேன்றாங்க. சிப்காட்டில் திருவண்ணாமலையில் என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். அநியாயமாக போராடிய அப்பழுக்கற்ற ஒரு இளைஞர் அருள் என்பவர், அவர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல stalin உடன் மேடையில் அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு அவரை குண்டர் சட்டத்தில் போட்டிருக்காங்க.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான கொடூரமான நடவடிக்கை இது. ஒரு விவசாயியை குண்டர் சட்டத்தில் அடைக்கிறீங்க.
எவ்வளவு மண்டகமா!
அப்ப எதற்காக இந்த வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றினீர்கள்? கொடுத்த வாக்குறுதிகளை ஏதாவது அவங்க கொடுக்காததை யாரும் இப்ப கேட்கல. நான் சொல்றது எதுவுமே அவங்க சொல்லாததை நம்ம கேட்டா தப்பு. நீங்கள் சொன்னதைத்தானே நாங்கள் கேட்கிறோம். அப்ப மக்களை நம்ப வைத்து நீங்கள் ஏமாற்றி இருக்கிறீர்கள் என்றுதான் பொருள்.
அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பணத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
பழைய பென்ஷன் திட்டத்தை எவன் வந்தாலும் இனிமேல் கொண்டு வர முடியாதுன்றது யதார்த்தம். இத்தனை வாக்குறுதிகளை உங்களை முதல்ல எவன் கொடுக்க சொன்னது? நிறைவேற்ற முடியாத வாக்குறுதின்னு இந்த டிஆர் பாலுக்கு தெரியாதா?
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியும்.
பள்ளிக்கல்வித்துறையில் நடக்கக்கூடிய அலங்கோலங்களுக்கு அளவே இல்லை. கண்ணீர் விட்டு அழாத ஆசிரியர்களே கிடையாது. போய் நீங்க கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க மறைமுகமா.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்பொழுது அவருடைய ஆட்சி மாற வேண்டும் என்று பழனிக்கு காவடி தூக்கிய பள்ளி ஆசிரியர்கள் இன்றைக்கு இந்த அரசு மாற வேண்டும், வீட்டுக்கு போக வேண்டும் என்று பழனிக்கு அங்க பிரதர்ஷனம் செய்ய தங்கள் தங்கள் ஊர்களிலிருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் அங்க பிரதர்ஷனம் செய்ய தயாராக இருக்கிறார்கள். இதுதாங்க உண்மை.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
கல்வித்துறையில மிகப்பெரிய குளறுபடி, மிகப்பெரிய பணிச்சுமை ஆசிரியர்களுக்கு எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு.
இல்ல, இப்ப இந்த இடத்துல அன்பில் மகேஷ் சரியா செயல்படல அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் இந்த இடத்துல வந்துருது இல்லையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கண்டிப்பா அவரு தான் குறை சொல்லணும். Failure of the system, failure of the government, total failure, total collapse.
Tamil Nadu உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
யாரெல்லாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போட்டாங்களோ அதில் ஒவ்வொரு செக்டாராக தாங்கள் ஏன் வாக்களித்தோம் என்று மனம் வேதனையில் உழன்று கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு. இதுதான் உண்மை.
இல்லை ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
அப்பொழுது வந்து நான் களத்துல இறங்கி கேட்கிற மக்களிடையே வந்து போய் கேட்கிற உங்களோட குறைகளை கேட்கிற
மக்கள் ஒன்றும் சோட்டால் அடித்த பிண்டங்கள் கிடையாது. நீங்கள் என்ன வேணா செய்வீங்க, நாங்கள் ஓட்டு போடுவோன்றதுக்கு. திமுக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டில் களத்தில் இருக்கக்கூடிய அதிருப்தி என்பது நான் கணித்ததை விட மிக அதிகமாக இருக்கிறது.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே, நான் அடிக்கும் போது நீங்க பேசவே மாட்டீங்க, கம்முன்னு இருப்பீங்க. நடந்தா நடந்தா நடந்தா.
நான் கணித்ததை விட அதிகமாக இருக்கிறது. இது எனக்கு வருத்தமாகவும் இருக்கிறது, வேதனையாகவும் இருக்கிறது.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
களத்தில் கிரவுண்ட் லெவல்ல dmk க்கு எதிராக இருக்கக்கூடிய உணர்வுகள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்குகின்றன.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இவ்வளவு வெறுப்பு இருக்கா, நம்ம தான் கணிக்க தவறிட்டோமோ, ஓரளவு இருக்கு நமக்கு தெரியும், ரொம்ப மோசமா இருக்கேன்னு தான் நான் க கவலைப்படுகிறேன்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அதனால தான் இப்போ என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு ஆச்சரியமா அதிர்ச்சியா இருக்குது, இவ்வளவு வெறுப்பு மக்களுக்கு திமுக அரசு மீது இருக்கிறதா.
அவன் வந்திருக்கான்டா.
எவன்?
அவன் தான்டா அந்த காவாலி பையன்.
அட யாரா அது?
என் எதிரி.
கிரவுண்ட் லெவல்ல இவ்வளவு கோவம் எங்க இருக்குது? udhayanidhi வந்து பேசும்பொழுது யாரோ ஒருத்தர் நீங்க டாஸ்மாக மூடுங்கன்றாரு. நீங்க என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நாங்கள் அம்மா நாங்கள் முயற்சி பண்ணுறோம், கண்டிப்பாக நாங்கள் பரிசீலிக்கிறோம், முதலமைச்சர்கிட்ட உங்கள் கருத்தை நான் தெரிவிக்கிறேன், உங்களை உங்கள் இந்த அரசு உங்களை கைவிடாது.
அதானே உலக வழக்கம்.
ஆனால் அவர் என்ன பேசினாரு? மோதுறாங்கன்றல, மக்களோட மோதுறாங்கல்ல, வாக்கு கேட்க போற யார் ஒருவருமே செய்யாத தவறுகளை இந்த முறை திமுக செய்து, udhayanidhi உட்பட.
பெத்த வயிறு பத்தி எரியுதுடா, பத்தி எரியுது. கோர்ட்ல உனக்கு ஒரு கேடு, கோர்ட்டு ஒரு கேடு, உன் மூஞ்சிலே முழிக்க முடியாத போடா.
அவர் என்ன பேசுறாரு? ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, ஆட்சி பெற்றா முதல் கையெழுத்து டாஸ்மாக் மூடு, நீங்க ஓட்டு போட்டிங்களான்ற. என்னங்க பேச்சு இது? என்ன பேச்சு? என்ன பேச்சுங்க இதெல்லாம்?
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
இப்போ அப்படி இல்லை, ஆட்சியின் வேதனைகள் மக்களுக்கு இருக்குது. ஆயிரம் ரூபாய் தொகையை எடுத்துக்கோங்களேன். முதலமைச்சர்கிட்ட ஒரு பெண்மணி கேட்கிறார். முதலமைச்சர் என்ன சொல்றார்? உங்க அர உங்க கணவர் அரசு ஊழியர், அதனால முடியாதுன்றாரு. அவருக்கு வயிறு, எனக்கு தனி வயிறு இல்லையான்னு அவங்க கேட்குறாங்க. முதலமைச்சர் அங்கேருந்து நகர்ந்துடுறாரு.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.